ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு முக்கியமான குறிப்புங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதில் என்ன தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? இவங்க பேர் சுண்ணாம்பு பூச்சி. இவங்க செடியில் இருக்க சத்தப்பெல்லாம் உறிஞ்சிட்டு செடியை கொன்னே போட்டுரும். எங்கள் வீட்டில் சீத்தாப்பழம் மரம் இருக்குது. சீத்தாப்பழம் ஆசையாக இருக்குன்னு பறித்து சாப்பிட போனால் அதில் ஃபுல்லாக இருக்குங்க வெள்ளை வெள்ளையாக, அப்படியே தூக்கி போட்டு வந்துடுவோம். சரி, இதுக்கு ஒரு முடிவு கட்டணுமேனு யோசிச்சப்ப தான் ஒரு ஐடியா வந்துச்சு. ரெண்டு பழம் பறிச்சுட்டு வந்திருக்கேன் பாருங்கள். வீட்டில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து வீடியோக்காக நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதை விட நிறைய இருக்கும். என்ன பண்ணணும்னா, அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு கரைச்சிட்டு இந்த பழத்தை என்ன பண்ணுங்க, செங்காயாக தான் பறிச்சுட்டு வரணும். வந்து உள்ளே கால் மணி நேரம் போட்டு வச்சுருங்க. கால் மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தா அந்த பூச்சிலாம் அந்த உருக்குலேருந்து பாருங்கள் எப்படி இருப்பாங்கன்னு பாருங்கள். ஷேப்பே மாறி இருக்கும், பாதி உயிர் போயிருக்கும் அவங்களுக்கு, ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, அதை வந்து நல்லா நான் அதை சுரண்டுறேன் பாருங்கள். முன்னாடிலாம் தொட்டால் கூட வரவே வராது. மேலே ஒரு மெ மெழுகு கோட்டிங் இருக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் எந்த பூச்சி மருந்துனாலையும் சாகாது. இந்த அரிசி களைஞ்ச தண்ணி தான் உங்களுக்கு முடிவு. அப்போ இதை வந்து நான் செஞ்சு பார்த்தப்ப சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் என்ன பண்ணேன், டேப் வாட்டரில் ஃபாஸ்ட்டாக திறந்து விட்டேன்னா ஈஸியாக போகுது பார்த்தீங்களா, எவ்வளோ சீக்கிரம் போகுது. ஆனால் நார்மலாக டேப் வாட்டரில் விட்டோம்னா போகவே போகாது, ஒட்டிட்டு பாருங்கள் எப்படி போகுது பார்த்தீங்க இல்லையா. இதை வந்து செங்காயாக தான் பறிக்கணும். நீங்கள் நல்லா கனிஞ்ச பழத்தை பறிச்சிங்கன்னு வைங்களேன், பறித்து நீங்கள் அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டிங்கன்னா என்ன ஆயிரும்னா பழம் அப்படியே உடஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக க்ளீன் ஆகிருக்கா. ஒன்று ஒன்று இருக்கு இங்கே. மறுபடியும் என்ன பண்ணணும், டேப் வாட்டரை திறந்து விட்டு க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ நான் காமிப்பேன். பழத்தை வந்து நீங்கள் பறித்து இப்படி போட்டிங்கன்னா அந்த மாதிரி விரிஞ்சிரும், பழத்தை நீங்கள் சாப்பிட முடியாது, சரிங்களா? அதுக்கு தாங்க நான் சொன்ன மாதிரியே செங்காயாக இருக்கையிலே பறித்து இந்த மாதிரி அலசிட்டு பழுக்க வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. ஓகேங்க, அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். பபாய்.